தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் NPS Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 18/1/2025 இன்று குவைத்தில் வந்த முக்கிய செய்திகள் மற்றும் தினார் மற்றும் தங்கத்தின் நிலவரத்தையும் இப்பொழுது பார்க்கலாம். முதல் முறையாக NPS Tamil channel பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட தகவலை எங்களுக்கு அனுப்பணும்னா வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட தகவலை தெரிவிக்கலாம். தொடர்ந்து ஆதரவு தருங்க. இப்போ செய்திகளை போகலாம். இன்றைய ஒரு தினார் இந்தியாவோட மதிப்பு 280 ரூபாய் 59 காசுகள். இன்றைய ஒரு தினார் இலங்கையோட மதிப்பு 960 ரூபாய் 84 காசுகள். இன்றைய ஒரு கிராம் 24 கேரட்டின் தங்கத்தின் விலை 27 தினார் 100 ஃபீல்ஸ். இன்றைய ஒரு கிராம் 22 கேரட்டின் தங்கத்தின் விலை 24 தினார் 800 ஃபீல்ஸ். குவைத்தில் கைது நடவடிக்கை தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. குவைத்தில் குடியிருப்பு மற்றும் தொழிலாளர் சட்டத்தை மீறிய 509 வெளிநாட்டு தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் 648 பேர் நாடு கடத்தப்பட்டதாகவும் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆங்கில புத்தாண்டு ஜனவரி 1 முதல் இன்று வரை பல்வேறு பகுதியில் நடத்தப்பட்ட 28 பாதுகாப்பு சோதனைகளை தொடர்ந்து இந்த கைது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. முதல் துணை பிரதமரும் பாதுகாப்பு மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் பகத் யூசப் சத் அசாபேவின் அறிவுறுத்தலின் பேரில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது எனவும் சட்டவிரோதமாக தங்கியுள்ள நபர்களை கண்டறியும் சோதனை தொடரும் என்றும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குவைத்தில் உள்ள மிருக காட்சி சாலை மீண்டும் திறக்க நடவடிக்கை துவங்கியுள்ளது. குவைத்தில் ஃபரோனியா அடுத்து ஒமேரியா பகுதியில் அமைந்துள்ள குவைத் விலங்கியல் பூங்கா 7 வருட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் திறக்க நடவடிக்கை துவங்கியுள்ளதாக பொது வேளாண்மை ஆணையம் இயக்குநர் நாசர் நகி தெரிவித்துள்ளார். இதன் ஒரு பகுதியாக ஃபரோனியா கவர்னரின் ஷேக் அத்மி நாசர் அல் அத்மி தலைமையில் அதிகாரிகள் முன்னிலையில் மிருகக்காட்சி சாலை நேற்று ஆய்வுகள் நடத்தப்பட்டது. மிருகக்காட்சி சாலையில் தற்போதைய வசதிகளை விரிவுபடுத்தி அதிக விலங்குகளை நாட்டின் பல்வேறு பகுதியில் இருந்து கொண்டு வருவதன் மூலம் மிருகக்காட்சி சாலை அதன் பழைய பெருமைக்கு மீட்டெடுக்கவும் முடிவு செய்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த மிருகக்காட்சி சாலை குவைத்தில் 1968இல் நிறுவப்பட்டது. கொரோனா தொற்று பரவுவதற்கு சில மாதங்களுக்கு முன்பே பல்வேறு காரணங்களால் உயிரியல் பூங்கா தற்காலிகமாக மூடப்பட்டது குறிப்பிடத்தக்கது. குவைத்தில் உள்ள குடிமக்கள் மற்றும் வெளிநாட்டினர் விடுமுறை நாட்களில் முக்கியமான பொழுதுபோக்கு இடமாக இந்த மிருகக்காட்சி சாலை திகழ்ந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த மிருகசாலைக்கு நீங்க யாராச்சும் குவைத்தில் இருந்தவங்க போயிருக்கீங்களா அப்படின்ற தகவலும் கீழே சொல்லுங்க. அங்க போன உங்களோட அனுபவத்தையும் தெரியப்படுத்துங்க. மேலும் பல தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NPS Tamil channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.